ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் அரைக்கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு அரைக்கீரை ஒரு கட்டை எடுத்துகிட்டு அதோட இலைகளை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்டு பகுதியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இது பொரியல் செய்யலாம், அதுவும் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு 2-3 டைம் நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுங்க. இது ரன்னிங் வாட்டராக இருந்ததுன்னா ஓகே, ஆனால் 2-3 டைம் கண்டிப்பாக வாஷ் பண்ணி எடுக்கணும், ஏன்னா மண் இருக்கும். இப்போ ஒரு மண் பாத்திரத்தை எடுத்து நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற அரைக்கீரையை எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். இது கூட 5லேருந்து 6 பல் பூண்டு, 3 தக்காளி சேர்த்திருக்கேன், 5லேருந்து 6 பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு இது மூடி வச்சு குக் பண்ணுங்கள். தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். நம்ம தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தொளிச்சு விட்டுறலாங்க. கீரை நல்லா தண்ணி விடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது மூடி போட்டு 2-3 நிமிஷம் நீங்கள் குக் பண்ணுங்கள். ரொம்ப குக் பண்ண வேண்டாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு குக் பண்ணுங்கள். 2-3 நிமிஷம் நீங்கள் குக் பண்ணால் போதும். இப்போ நல்லா உங்களுக்கு கடைய தெரிஞ்சிருந்ததுன்னா இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா சட்னி மாதிரி அரைக்கக்கூடாது, பல்ஸ் மோடில் மட்டும் போடுங்க. கொஞ்சம் கீரை கடைஞ்ச மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு மண் பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. இது கூட 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வரமிளகா சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை சின்ன பீசஸாக கட் பண்ணி கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது ஒரு 70% வதங்கினாவே போதுங்க, ரொம்ப வதக்கிட வேண்டாம். இப்போ அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற கீரையும் சேர்த்திட்டு லைட்டாக தண்ணி சேர்த்திக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி விட்டு இறக்குனா போதுங்க, ரொம்ப கொதிச்சிட வேண்டாம். இப்போ சூப்பரான கீரை கடையல் ரெடி. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சூடான சாப்பாடு கூட போட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.